வணக்கம் dpk talks. Ayyanar Thunai serial இப்போது நம்பர் ஒன் சீரியலாக ஒளிபரப்பாயிட்டிருக்கு. பலரோட ஃபேவரட் சீரியலாகவே மாறிட்டு வருது. இந்த சீரியலில் nila கதாபாத்திரத்தில் நடிக்கிற madhumitha அவங்கள பற்றின சில தெரியாத தகவல் தான் பார்க்க போகிறோம். madhumitha அவங்க நடித்த எல்லா சீரியலுமே நம்பர் ஒன் சீரியலாக மாறி இருக்கு. குறிப்பாக ayyanar thunai சீரியலில் nila கதாபாத்திரமாகட்டும், இதே போல் சன் டிவியில் எதிர்நீச்சல் சீரியலில் ஜனனி கதாபாத்திரமாகட்டும், இவங்க நடித்த தெலுங்கு சீரியலான நம்பர் ஒன் கோடலூர் சீரியல்லையும் நம்பர் ஒன் சீரியலாக தான் இருந்திருக்கு. இப்படி எந்த ஒரு சீரியலாக இருந்தாலும் கதையை நல்லா தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடியவங்க தான் madhumitha அவங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் முதன் முறையாக சீரியலை அறிமுகமாகறாங்க. கன்னடத்தில் சனின்னு வெளியான இந்த சீரியல் தமிழ் டப்புலையுமே விஜய் டிவியில் சனீஸ்வரன் வெளியாச்சு. இந்த சீரியலில் நெகட்டிவ் கதாபாத்திரம் நடித்தது மூலயமா தான் இவங்க முதன் முறையாகவே சீரியலில் அறிமுகமாகறாங்க. ஆனால் முதல் சீரியலில் இவங்களுக்கு நடிப்பே வராது, நீ இனி சினிமா சீரியலில் நடிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு பலருமே கேலியும் செஞ்சுருக்காங்க. இவங்க சீரியல் டீம்லேயுமே சொல்லியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நடிப்பை இம்ப்ரூவ் பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோயினாக இப்போது மாறிட்டு வராங்க madhumitha அவங்க. இவங்க இந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கு அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பெரிய சப்போர்ட்னு பல இடங்கள்லையுமே அழுத்தமாக சொல்லியிருக்காங்க madhumitha அவங்க. madhumitha அவங்க ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கார் விபத்து ஏற்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். அப்போது இவங்களை பற்றி பல ரூமர்கள் வெளியாச்சு. ஆனால் அது எல்லாமே பொய்ன்னு ரொம்பவும் போல்டாக ஃபேஸ் பண்ணாங்க madhumitha அவங்க. இதே போல் இவங்க நடித்த number one Kodalu serial favourite actress television தெலுங்கில் இவங்க பெற்றிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலுக்காக ஜனனி கதாபாத்திரத்துக்காக இவங்க இரண்டு விருதுகள் வாங்கியிருக்காங்க. madhumitha அவங்களுக்கு ட்ராவல்னால் ரொம்பவும் பிடிக்கும். இவங்க இவங்களோட ஃப்ரெண்டான வைஷ்ணவி அவங்களோட தான் அதிகமாக ட்ராவலும் பண்ணுவாங்க. அவங்களையும் நீங்கள் எதிர்நீச்சல் சீரியலில் பார்த்துருக்கலாம். இவங்க இருவருமே சைல்டுஹுட் ஃப்ரெண்டாக இருந்துட்டு வராங்க. madhumitha அவங்களோட எதிர்நீச்சல் ஜனனி கதாபாத்திரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா, இல்லை ayyanar thunai serial nila கதாபாத்திரம் ரொம்பவும் பிடிச்சிருந்ததான்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.